அண்ணே, செண்பகம் சொல்கிறதும் சரின்னு தான் படுது. நீங்கள் பஞ்சாயத்துக்கு போகணுன்னா தீர்ப்பு சொல்ல மட்டும்தான் போகணும். இப்படி உங்களை நிற்க வச்சு விசாரிக்கிறதெல்லாம் அதுக்கு நீங்கள் ஏன் அண்ணி இடம் கொடுக்கணும்? பேசாமல் அந்த பொண்ணை அப்போ வீட்டுக்கு அமுச்சு வச்சிடலாம்.
ஆ, துளசி, உன் முடிவு என்னங்கிறது தெரிஞ்சுக்க தான் அத்தை நினைக்கிறாங்க. சொல்லு, உன் முடிவு என்ன? இங்க பாரு துளசி, உங்க அப்பா அம்மா எங்க அத்தை அவமானப்படுத்துற மாதிரி ஒரு வேலை பண்ணிருக்காங்க.
ம்.
உங்க அப்பா அம்மாவை நான் தப்பு சொல்லல. அவங்க பொண்ண அவங்க கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க, அதெல்லாமே சரிதான்.
ம்.
அதுக்காக என் அத்தை மேலேயே பிராது கொடுக்கலாமா?
ஆமா துளசி, எங்க நாச்சியார் அக்காக்குன்னு ஊருக்குள்ள எவ்வளவு மரியாதை இருக்கு தெரியுமா? இந்த குடும்பத்துக்குன்னு எவ்வளவு கௌரவம் இருக்கு தெரியுமா? அதெல்லாம் யோசிக்காம எப்படி உங்க அப்பா அம்மா இப்படி நடந்துக்கலாம்?
ம்.
இதெல்லாம் ரொம்ப தப்பு துளசி.